வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியான ஏற்றத்தை வந்த தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்றைக்கி சரிஞ்சது மட்டும் இல்லாமல் வருகின்ற வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக உருவாயிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அதிரடியாக ஏறுனுச்சோ அதே மாதிரி சரிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வருகின்ற வாரத்தில் இந்த வாரத்தை விட ஒரு 4 இல்லை 5 மடங்கு அதிகமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7745 இருந்தது. 5 ரூபாய் விலை சரிஞ்சு 7740-ஆ இருக்குது. 8 கிராம் 61,960 இருந்தது. 40 ரூபாய் விலை சரிஞ்சு 61,920-ஆ காணப்படுது. 10 கிராம் 77,450 இருந்தது. 50 ரூபாய் விலை நம்மளுக்கு சரிஞ்சு 77,400 இருக்குது. 100 கிராம் 7,74,500 காணப்பட்டது. 500 ரூபாய் விலை சரிஞ்சு 7,74,000 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 61,000-ல் காணப்படுறது. நம்மளுக்கு 55,000-லேருந்து 57,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 80% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,100 இருந்தது. 5 ரூபாய் விலை செஞ்சு 7,095-ஆ இருக்குது. 8 கிராம் நம்மளுக்கு 56,800 இருந்தது. 40 ரூபாய் விலை செஞ்சு 56,760-ஆ காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா இப்போ 56,000-ல் இருக்கிறது நம்மளுக்கு 49,500-லேருந்து 53,650 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்குது. 10 கிராம் 71,000 இருந்தது. 50 ரூபாய் விலை சரிஞ்சு 70,950-ஆ இருக்குது. 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,10,000 ரூபாயாக இருந்தது. 500 ரூபாய் விலை சரிஞ்சு 7,09,500 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இதே வேலை நீங்கள் வந்து குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்டில் வாங்க முடியும். அந்த 18 கேரட் தங்கத்தோட ஒரு கிராம் விலை 5,815, அதாவது 4 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை நம்மளுக்கு சரிஞ்சு 5,811 இருக்குது. 8 கிராம் 46,520 இருந்தது. 32 ரூபாய் விலை சரிஞ்சு 46,488 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40,500-லேருந்து 44,350 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. 10 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 58,150 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரிஞ்சு 58,110 இருக்குது. 100 கிராமோட விலை 5,81,500 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை சரிஞ்சு 5,81,100 காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு சரிந்துள்ளது. ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை கிடுகிடுவென சரிந்து $2,620 காணப்படுகிறது. இதனால் மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று சரிந்தது மட்டுமல்லாமல் வருகின்ற வாரத்திலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு அளவை தாண்டி தொடர்ச்சியாக உயர சரிய அடுத்த வாரத்தில் வாய்ப்புகள் உள்ளது.